உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
அது armstrong கொலை வந்து ஆற்காடு சுரேஷ் சுரேஷ் படுகொலைக்கு பழிக்கு பழி அப்படின்றத நான் நம்பலை. ஏன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷ் எதற்காக கொல்ல கொன்னாங்க, அந்த கொ கொலை செஞ்சவங்க யார் யாரு, எல்லா விவரமும் எனக்கு தெரியும் ஏற்கனவே. ஜெயபால் பின்னாடி சுற்றுறாங்க. அது ஆற்காடு வந்து அவங்களாம் கிளம்புன்றா அப்படி இப்படின்னு ஏதோ வார்த்தையை வந்து வச்சுருக்காப்புல. அது ரவுடிஸில் ஏற்கனவே அதெல்லாம் ஓல்டு கேஸு, அது கிளவு போல்டு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ சொல்லி இருக்காப்புல. அதுக்கு ஜெயபால் கோவம் வந்து, ஏய் என்னடா தம்பி இப்படியெல்லாம் பேசியிருக்கேன், நான் அப்படி உன்னை பற்றி பேசலைடா, உன்னை பற்றி உயர்வாக தான் பேசுகிறேன். அப்போ தண்ணி அடித்தா ஜெயபால் ஆற்காடு வந்து நிறைய தண்ணி அடிப்பார், ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க ஈவினிங் நைட்டில்.
ம்.
பக்கத்தில் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார் அடடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இவங்க தான்ன்றது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் அவங்கள பிடிச்சிச்சு. ஜெயபால் ம் ஜெயபால் ஜெயபாலை பிடிச்சிட்டாங்க.
அந்த ஒத்த கண்ணு கேங்கா? ஆ. ஆ.
பிடிச்சிட்டு சிறையில் போட்டாங்க. அவர் கூட ஒரு எட்டு பேர் இதுவாக. அந்த கேஸில் வந்து armstrong கூடவே இருந்தார்.
ம்.
தென் என்ற தென்னரசு வட சென்னை மாவட்ட தலைவராக இது இருந்தாப்புல bsp யில்.
ம். ம்.
armstrong கூடவே நெருக்கமாக இருந்த ஒரு பையன், ஒரு தம்பி, அவர் வந்து கொல்லப்பட்டார். அவர் கொலையில் வந்து ஆற்காடு சுரேஷுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி அவருடைய தம்பி பாம் சரவணன் சொல்லி இப்போ வெளியே தான் இருக்காப்புல. பாம் சரவணனும் இந்த கொலையில், அதாவது ஆற்காடு சுரேஷ் கொலையில் ஈடுபட்டாருன்னு சொல்லிட்டு பிற்பாடு தெரியுமே தவிர சொல்கிறாங்க ஆற்காடு இது பாம் சரவணனும் ஈடுபட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் ஜெயபால் என்ன சொல்லப்பல, இல்லை வரல அவன், என்ன ரகிம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு ரகிம், பிரியாணி போட்டால் தான் வேலைக்கு ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. நமக்கு ஆற்காடு சுரேஷ் தான் பிரியாணின்னு சொல்கிறது நமக்கு தெரியல.
ஆ.
ஸோ ஊடகங்கள் அந்த நடந்த சம்பவத்தை உடனே என்ன சொல்கிறாங்க, இது ஆற்காடு சுரேஷுக்கு பழிக்கு பழி, ஆற்காடு சுரேஷ் சுரேஷ்க்கு படுகொலையில் வந்து armstrong முக்கிய பங்கு இருந்தது.
ம்.
பங்கு இருந்ததுன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போதே அப்போ நீ ஆர்டிக்கலாக எழுதியிருக்கலாம் இல்லையா?
ம். அப்ப எந்த ஒரு பேருமே அவர பத்தி கிடையாது.
நீ வரலையே, ஒன்றரை மணி நேரத்தில் வந்து இவன் குற்றவாளியை பிடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு கமிஷனர் சொன்னார்.
ஆ. ம்.
விரைவாக செயல்பட்டு ஐந்து தனிப்படைகளை அமைச்சு நாங்கள் குற்றவாளியை பிடிச்சேன்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ குற்றவாளிகள் கொலை பண்ண போகிறாங்கன்ற ஆம்ஸ்ட்ராங்கன்றது உங்களுக்கு ஏற்கனவே காவல்துறைக்கு தெரியுமா அப்படின்ற கேள்வி வருதா இல்லைங்களா?
ம். ம். இப்ப யாரோ ஒரு பெரிய ஒரு விஐபி வந்து இதுல தொடர்பு உள்ளவங்கன்னா, அவங்க அரசியல் அதிகாரம் உள்ளவங்களா தானே இருக்க முடியும்.
நிச்சயம் அரசியல் அதிகாரம் மிக்க அது எம்எல்ஏக்களாக இருக்கலாம், எம்பிகள் இருக்கலாம், ஏன் அமைச்சராக கூட இருக்கலாம். மிகப்பெரிய ஒரு ஆளுமை.
ம்.
அந்த ஆளுமையை கொண்டுட்டா உடனே போய் நம்ம சரண்டர் சொன்னால் ஸ்டேஷனே உள்ளே கொண்டு கொண்டுடுவாங்கன்றது பயம் இருக்குமா இருக்கா?
ஆமா.
இருக்குமா இருக்காதா?
ஆமா. கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது உடனே எப்படி சரண்டர் ஆவாங்க?
அது armstrong கொலை வந்து ஆற்காடு சுரே சுரேஷ் படுகொலைக்கு பழிக்கு பழி அப்படின்றத நான் நம்பலை. ஏன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷ் எதற்காக கொல்ல கொன்னாங்க, அந்த கொ கொலை செஞ்சவங்க யார் யார், எல்லா விவரமும் எனக்கு தெரியும் ஏற்கனவே. எனக்கு ஆற்காடு சுரேஷ் நல்ல பழக்கமான, சிறையில் தான் எல்லாமே நம்ம சிறையில் இருந்ததுனால பெரிய பெரும்பாலும் எல்லோரும் நல்லா பழக்கம் எனக்கு. ஆற்காடு சுரேஷும் அப்படி பழக்கமானவர் தான். வெளியே வந்த பிறகு கூட என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாப்புல சில விஷயங்கள். ஒரு தடவை போலீஸ் பிரச்சனைன்னும் போது கூட சொன்னாப்புல. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் பிரச்சனையை கொஞ்சம் நான் தீர்த்து வச்சேன்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எப்போவும் ஃபோன் பண்ணுவாப்புல, நல்ல ஒரு என்கிட்ட வந்து நல்ல ஒரு பழக்கத்தில் இருந்தாப்புல கடைசி வரையும். அப்போது சா இந்த அவர் கொல்லப்படுவதற்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி யதார்த்தமாக ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு இருக்கும் ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணிட்டு நைட்டில் தான் பேசுவாப்புல. பேசும்போது அப்போ சொல்கிறாப்புல, அப்படியே நிறைய விஷயங்கள் பேசுகிறாப்புல. பேசும்போது அப்போது வந்து நான் யதார்த்தமாக கேட்குறேன், இப்போ உனக்கு எதிரி யாருப்பா, பெரிய அளவுக்கு இல்லை இல்லை ஃப்ரீயாக இருக்க வேண்டியது தானே, நீ ஏன் இப்போ வந்து வந்துட்ட, அதை வச்சு ஏதோ ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சு நீ உன் குடும்பத்தோட கொஞ்சம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டியதானே சுரேஷ், தேவையில்லாமல் இது அப்படியே தொடங்குனா நல்லா இருக்காதுன்னு. இல்லைண்ணே இப்போ எதுவும் இல்லைண்ணே, ஆனால் ஒத்தகன் ஜெயபால் வந்து என்னை கொல்லணும்னு சொல்லிட்டு துடிக்கிறாப்புலண்ணே, ஒத்தகன் ஜெயபால் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
யாரு? ஆ.
ஒத்தகன் ஜெயபால் யாருன்னு சொன்னீங்கன்னா அவர் வீரமணி, நம்ம வெள்ளரவி இவங்களுக்கெல்லாம் சீனியர் டிக்கெட். அவர் வயசானவர் தான். ஒரு காலத்தில் வடசென்னையை கலக்கிய முக்கிய ரவுடின்னு சொன்னால் ஒத்தகன். ஒரு நேரத்தில் எதிரிகள்லாம் சேர்ந்து அவரை அடித்து செத்துட்டான்னு போட்டு போயிட்டாங்க. அப்போ தான் அந்த கண்ணெல்லாம் ஒரு கண்ணு போயிடுச்சு, அதனால தான் ஒத்த கண்ணுன்னுவாங்க அவரை. அவரை ஷார்ட்டாக நாங்கள்லாம் ஜேபின்னு தான் கூப்பிடுவோம். ஜெயபால் அவர் பேர் ஜேபி ஜேபின்னு சொல்லிட்டு நல்ல பழக்கமான நபர் நமக்கு நண்பர். சிறையில் வந்து நல்லா ஒரு பழக்கமான அவருக்கு வந்து ஒரு வழக்கில் வந்து ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு. அதில் வந்து அவருக்கு ஜாமீனே கிடைக்கல. ஆயுள் தண்டனை கிடைச்சி ஜெயிலே இருக்கார். ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருந்தார். சிறையில் இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக ஆட்சி அப்போ ஆயிரத்தி நூறு பேர் விடுதலை செஞ்சாங்க. அதில் ஒரு ஆளாக தான் இவர் ஜெயபால் விடுதலை ஆகிறார். அப்போ அந்த விடுதலை ஆன பிறகு என்ன பண்ணுறப்பல, தன் வந்து என்னை ஆஃபீஸுக்கு அலுவ அலுவலகத்துக்கு அடிக்கடி வருவாப்புல. என்கிட்ட நல்லா பழக்கமான நல்ல நட்பு. சொன்னப்பல என் வாழ்க்கையால் தான். இப்போ அறுபது வயசு இருக்கு, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு, என்னை விட மூத்தவர். வந்து இனி என் வாழ்க்கையை வந்து நான் பொண்டாட்டி பிள்ளைங்க அதை வச்சு நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி. எப்பவுமே சிறையிலேருந்து நீண்ட காலம் சிறையில் இருந்துட்டு வெளியே வந்தாங்கன்னா குழந்தைங்க மேலே, தன்னுடைய பிள்ளைங்க மேலேயும் மனைவி மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த நீண்ட இடைவெளி சிறையில் கழிக்கிறாங்கன்னு.
இப்போ வேறு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, தண்ணி கூட அடிக்க மாட்டாப்புல. உதாரணத்துக்கு சொன்னால் ரவுடிஸ் வந்து தண்ணி அடிப்பாங்க இல்லையா, அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் கூட இல்லை.
ம் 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 ம்
அப்படி இருந்த ஒரு நபர் தான். அவருடைய தம்பி அலி அலின்னு சொல்லுவாங்க. அவர் முஸ்லீம் ஆகிட்டார். முஸ்லீம் ஆகிட்டா அவர் அவருடைய வாழ்க்கை அப்படி இருக்குது. அவர் வந்து நல்ல வாழ்க்கை தான் வந்து நிலையில் அவர் என்ன பண்ணுறார், அரக்கோணத்தில் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டார். யார்? ஜெயபால். அரக்கோணத்தில் ஷிஃப்ட் ஆகிட்ட உடனே ஆற்காடும் அரக்கோணத்தில் தான் இருக்காப்புல.
ம்.
அரக்கோணம் அந்த சைடில் தான் இருக்காங்க. பட் அங்கே வந்து ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ரெண்டு பேருக்குள்ளே வந்திருக்கு. என்னென்னா, அந்த சின்ன பசங்க வந்து அண்ணன் வந்து இவர் பின்னாடி சுற்றுறாங்கல்ல, யார் ஜெயபால் பின்னாடி சுற்றுறாங்க. அது ஆற்காடு வந்து அவங்களாம் கிளம்புன்றா அப்படி இப்படின்னு ஏதோ வார்த்தையை வந்து விட்டுருக்காப்புல. அது ரவுடிஸில் ஏற்கனவே அதெல்லாம் ஓல்டு கேஸு, அது கிளம்போல்டு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ சொல்லி இருக்காப்புல. அதுக்கு ஜெயபால் கோவம் வந்து, ஏய் என்னடா தம்பி இப்படியெல்லாம் பேசியிருக்கேன், நான் அப்படி உன்னை பற்றி பேசலைடா, உன்னை பற்றி உயர்வாக தான் பேசுவேன். அப்போ தண்ணி அடித்தா ஜெயபால் ஆற்காடு வந்து நிறைய தண்ணி அடிப்பான், ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க ஈவினிங் நைட்டில்.
ம்.
தண்ணி அடிச்சிக்கும் போது அவன் அறியாமல் நிறைய பேசிட்டு இருக்கான். ஏ அதெல்லாம் என்ன பொய், என்ன உண்மை தானே, வயசாச்சு இல்லை உனக்கெல்லாம், ஒழுங்கு மரியாதை இது பண்ண அது பண்ண இப்படி இப்படி பேசும்போது, டேய் என்னடா இதெல்லாம் சரியில்லைடா, நீ வந்து அண்ணனை வந்து இப்படி பேச, அண்ணனாலும் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறைய பேசிட்டேன்னு சொல்லிட்டு அது ஜெயபால் வேதனைப்பட்டான். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணிருக்காப்புல, யார் ஆற்காடு, நீ இப்படியே பண்ணேன்னு வச்சுக்கலாம், நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா உன் பையனை உன் தம்பியெல்லாம் அடித்து காலி பண்ணிவிடுவேன், உன் குடும்பத்தையே காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு வந்து இப்போ வந்து வச்சுட்டாப்புல.
ம். ம். ம்.
ஃபோன் வச்சுட்டு அது வந்து ஜெயபால் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காப்புல, எங்கிட்டையும் சொன்னாப்புல. ஆனால் முதல்ல சொல்லல, பிறகு தான் சொன்னாப்புல. அன்னைக்கு இரவு ஆற்காடு என்கிட்ட சொல்லும்போது இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. நான் தண்ணி போட்டு இருந்தேன் பாய் பாயண்ணான்னு பாயண்ணா அதில் வந்து கொஞ்சம் வார்த்தை விட்டேன் நானும். சரி சுரேஷ், அது என்ன ஜெயபால் தான் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். அப்போ உடனே நான் ஜெயபாலுக்கு போடுறேன். அந்த நேரத்தில் ஜெயபால் எப்பவுமே எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க, எடுக்கல. ஆனால் நான் காலைல அவரும் லைனில் வரேன், நானும் நமக்கு பல பிஸ்னஸ்ஸு வேலை காலையில் இருந்தோன்னே போயிடுறேன் இல்லையா, விட்டுட்டேன். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் பார்க்குறேன், பட்டினப்பாக்கத்தில் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார் என்பது அடடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இவங்க தான்ன்றது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் அவங்கள பிடிச்சிச்சு. ஜெயபால் ம் ஜெயபால் ஜெயபாலை பிடிச்சிட்டாங்க.
அந்த ஒத்த கண்ணு கேங்கா? ஆ. ஆ.
பிடிச்சிட்டு சிறையில் போட்டாங்க. அவர் கூட ஒரு எட்டு பேர் இதுவாங்க. அந்த கேஸில் வந்து armstrong கூடவே இருந்தார்.
ம்.
தென்னின்ற தென்னரசு வட சென்னை மாவட்ட தலைவராக எதுவும் இருந்தாப்புல bsp யில்.
ம். ம்.
armstrong கூடவே நெருக்கமாக இருந்தார் ஒரு பையன், ஒருத்தர் தம்பி. அவர் வந்து கொல்லப்பட்டார்.
அவர் கொலையில் வந்து ஆற்காடு சுரேஷுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி அவருடைய தம்பி பாம் சரவணன் சொல்லி இப்போ வெளியே தான் இருக்காப்புல. பாம் சரவணனும் இந்த கொலையில், அதாவது ஆற்காடு சுரேஷ் கொலையில் ஈடுபட்டாருன்னு சொல்லிட்டு பிற்பாடு தெரியுமே தவிர சொல்கிறாங்க ஆற்காடு இது பாம் சரவணனும் ஈடுபட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் ஜெயபால் என்ன சொன்னப்பல, இல்லை வரல, அவன் பாம் சரவணன் வரல, ஆற்காடு சுரேஷ் இதுக்கு வரல அப்படின்னு சொல்லி ஜெயபாலும் வந்து சொல்லியிருக்காப்புல.
சுரேஷ் பாம்ஸ் வரல.
அதுக்கு பிறகு தான் ஜெயபால் என்கிட்ட சொன்னாப்புல, ரொம்ப பேசிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் கூட இருந்தவங்க நிறைய பேர் சொன்னாங்க, ரொம்ப பேசிட்டாப்புல. நான் இல்லைடா என்கிட்ட இப்படி பேசினா அன்றைக்கி முன்னாடி தெரிஞ்சிருந்தால் நான் பேசியிருப்பேன் கூப்பிட்டு ஜெயபாலை. அதனால ஜெயபால் நம்ம சொன்னால் நல்லா ஒரு நம்ம மதிக்கக்கூடிய நபர்ன்றதுனால பேசலான்னு இருந்தேன். இப்படி ஆயிடுச்சுன்னும் போது அப்போ சொன்னார், அன்னைக்கு கூட உங்கள்கிட்டயும் சொன்னார் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு. நான் என்ன என்ன சொன்னேன்னா, பிரியாணி போட சொல்லி சொன்னார். பிரியாணியை போட போகிறேன் அப்படின்னாரு. ஆமாப்பா, பிரியாணி போட போகிறேன்னா ஏதோ ஃபங்க்ஷனுக்கு பிரியாணி போடுறாருன்னு நினச்சேன் நான் அப்படின்னு. அதை தான் அவர் இன்டெரக்டாக சொன்னார், பிரியாணின்னா ஆற்காடு பிரியாணி இல்லையா?
ம் ம் அப்படின்னு ஒத்தகன் சொன்னாரா?
ஒத்தகன் அதாவது ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணும்போது என்ன ரஹீம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு ரஹீம், பிரியாணி போட்டால் தான் வேலைக்கு ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. நமக்கு ஆற்காடு சுரேஷ் தான் பிரியாணின்னு சொல்கிறது நமக்கு தெரியல, அவன் கூட இருக்க பையன் சொல்கிறான்
ஆஹா. ஆ ஆ ஆ.
அப்படிங்கும்போது நம்ம இதுதான் வந்து நிலை. அப்படி இருக்கும்போது அப்போ ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு காரணம் வந்து ஒத்தக்கண் ஜெயபால் தான்.
ம்
அது ஏன் பகை உருவாச்சு முதல் கொண்டு நான் இந்த அளவுக்கு நான் வந்து சோசியல் மீடியாவில் தொடர்ந்து பேசிட்டே வரேன் இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்போது ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு வந்து ஆம்ஸ்டாங்கோ அல்லது ஆருத்ராவோ காரணம் இல்லை என்பது தெளிவாக தெரியுது பாருங்க, தெரியுதா இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இப்போ armstrong கொல்லப்பட்ட உடனே திமுக ஆதரவு ஊடகங்கள் ஏன் இதை வந்து முண்டி அடிச்சுட்டு வந்து இல்லை இதுதான் இதுதான் சொல்லி கா காரணம் சொல்லணுன்றது எனக்கு புரியல. ஒன்றுமே ஒரு புரியாத புதிராகவே இருக்கு எனக்கு.
ம்
ஏன்னு சொன்னால் திமுக ஊடகங்கள் அந்த நடந்த சம்பவத்தை உடனே என்ன சொல்கிறாங்க, இது ஆற்காடு சுரேஷுக்கு பழிக்கு பழி, ஆற்காடு சுரேஷ் சுரேஷ் படுகொலையில் வந்து armstrong முக்கிய பங்கு இருந்தது.
ம்
பங்கு இருந்ததுன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போதே அப்போ நீ ஆர்டிக்கலாக எழுதியிருக்கலாம் இல்லையா?
ம். அப்ப எந்த ஒரு பேருமே அவரை பத்தி கிடையாது.
நீ வரலையே.
ஆ.
இன்னைக்கு திமுக ஊடகம் எழுதுகிற அந்த ஊடகம் அப்போ ஆற்காடு சுரேஷை பற்றி எதுவுமே, அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி எதுவுமே எழுதலை, ஆருத்ரா சம்பவமும் எழுதலை.
ம்
சரி, armstrong விட்டுடுங்க, ஆருத்ராவில் வந்து ஆதரவாக armstrong இவர் ஆற்காடு சுரேஷ் ஈடுபட்டாப்புல, அதுக்காக இந்த கொலை நடந்ததுன்னு எழுதியிருக்கணுமா இல்லையா? அதுவும் எழுதலை. அப்போ ஆற்காடு சுரேஷ் படுகொலை காரணம் ஜெயபி என்கின்ற ஜெயபால் தான் அப்படின்னு சொல்லி போட்டீங்க, கேஸ் எட்டு பத்து பேர் மேலே கேஸ் போட்டீங்க, குண்டாசம் போட்டீங்க, அவங்க ஜாமீன்லேயே வெளியே வந்துட்டாங்க வைங்க, புரியுதுங்களா?
ம்
அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு armstrong கொல்லப்பட்ட உடனே அந்த விஷயத்தை தூசி தட்டி எடுத்து இதை முடிச்சு போடும்போது தான் அப்போது ஏதோ ஒரு வகையில் திமுக வந்து திசை திருப்புதோ அப்படின்ற ஒரு அச்சம் என் மனசுக்குள்ளே இருக்குது. ஏன்னா நல்ல நண்பர் நமக்கு. நான் என்ன சொல்கிறேன், படுகொலை செஞ்சுட்டாங்க, இப்போ அவரை வந்து உயிரோடு கொடுங்கன்னு சொல்லி திமுகவில் யார் நினைச்சாலும் முடியாது.
ம். ம்.
அதே நேரத்தில் அவருடைய படுகொலைக்கு முழு முக்கிய காரணம் என்னன்றது நம்ம அறிஞ்சிக்கிறது நம்முடைய கடமை இல்லைங்களா?
ம்.
இருக்கும்போது இப்போ அதன் பிறகு ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமாக இருக்குது.
ம்.
நீங்களும் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க. சாதாரணமான கொலை நடந்தால் கூட யாரும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆக மாட்டாங்க, நேராக கோர்ட்டில் தான் சரண்டர் ஆகும்.
ஆமா. கோர்ட்டு தான் போவாங்க.
அது கூட என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணும், அல்லது அந்த கொல்லப்பட்டவருடைய குடும்பத்தார் வந்து இவங்க தான் வந்து கொன்னாங்கன்னு சொல்லி வாக்கு இது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் அவங்கள போய் வீட்டில் போய் தொந்தரவு பண்ணுவாங்க. அந்த தொந்தரவு தாங்க முடியாமல் நீதிமன்றத்தில் போய் சரண்டர் ஆவாங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது ஒரு புள்ளி ஒரு பர்சன்ட் இருக்குது பார்த்தீங்களா, போலீஸ் ஸ்டேஷன்லேயே சரண்டர் ஆவாங்க.
ம்.
அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே சரண்டர் ஆகுறது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஐபி நல்ல முக்கியமான நபர் மூலியமாக போய் சரண்டர் ஆவாங்க.
ஆமா.
அறிமுகமான அந்த ஒரு ஐஓக்கு, அந்த வழக்கு எடுத்து நடத்துகிற ஒரு ஐஓக்கு நல்லா அறிமுகமான பரிச்சயமான ஒரு நபரால் தான் வந்து அவங்க போய் சரண்டர் போலீஸ் ஸ்டேஷன்லேயே நேரடியாக சரண்டர் ஆவாங்க. ஆனால் இந்த வழக்கில் வந்து ஒரு விசித்திரம், ஒரு அதிர்ச்சி என்னன்னு சொன்னீங்கன்னா, கொல்லப்பட்ட வித்தின் ஒன் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்லேயே வந்து ஒரு எட்டு பேர் வந்து சரண்டர் ஆகுறாங்க ஸ்டேஷனில்.
ம்.
அப்போ இது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. சரி, போலீஸ் சொல்லுது அவங்க சரண்டர் ஆகல, நாங்கள் பிடிச்சோம் அப்படின்றாங்க. மூணு மணி நேரத்தில் விரைவாக செயல்பட்டு நாங்கள் பிடிச்சோம்னு சொல்லி கமிஷனரே சொன்னார். அப்போதைய கமிஷனர்
இல்ல புடிக்கல தானே, சரண்டர் தானே ஆயிருக்காங்க.
சரண்டர் தான், நான் போலீஸ் சரண்டர்னு சொல்லலையே,
ஆ.
முதல்வரும் அது சொல்லலையே.
ம்.
இதுக்கு சம்பவம் நடந்த மூணு மணி நேரத்தில் குற்றவாளிகள் பிடிப்பட்டாருன்னு தானே சொன்னார். அப்போ பிடிப்பட்டாருன்னு சொன்னால் இது இன்னும் பெரிய சந்தேகம். எப்படின்னு சொன்னீங்கன்னா,
ம்.
சரண்டர்னா அந்த விஐபி விவிஐபி யார் கூப்பிட்டு வந்து சரண்டர் பண்ணது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அது முக்கியமாக நம்ம பார்க்கணும். அது யாரோ வழக்கறிஞராக இருந்தால் கூட யார் அந்த வழக்கறிஞர், அப்போ அந்த வழக்கறிஞர் மூலிமா யாருன்றது நல்லா தெரிஞ்சுக்கலாம் நம்ம, புரியுதுங்களா? அது இல்லை. சரி, காவல்துறையில சொல்லி இல்லை நாங்களே பிடிச்சோம், பிடிச்சுன்னா எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்க, இவங்க தான் அந்த கொலை பண்ணாங்கன்றது ஐடென்டிஃபை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன ரக தொலைத்தொடர்புகளை பயன்படுத்தினாலும் குறைஞ்சதுல பத்து ஹவராச்சும் ஆகும் இவங்க தான் அந்த கொலை செஞ்சாங்க. ஏன்னு சொன்னால் அந்த சிசிடிவியை எடுத்து அந்த சிசிடிவியில் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நான் நடந்து போனால் அப்படியே தெரியாது, புரியுதுங்களா? அதை அந்த எக்ஸ்ட்ரா கேமரா இதுன்னு சொல்லி போட்டு அந்த முகத்தை கிளியர் பண்ணுவாங்க. கிளியர் பண்ணி நீங்கள் நான்ன்றது ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ண பிறகு அவங்களுடைய முகவரி எங்கெங்கே இருக்குன்றது ஐடென்டிஃபை பண்ணணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. குறைஞ்சி ஒரு நாளாச்சும் ஆகிடும் காவல்துறைக்கு குற்றவாளிகள் இவங்க தான்ன்றதுக்கு. அப்போ கொல்லப்பட்ட மூன்று மணி நேரத்தில் வந்து இவங்க குற்றவாளியை பிடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு கமிஷனர் சொன்னார்.
ம்.
விரைவாக செயல்பட்டு ஐந்து தனிப்படைகளை அமைச்சு நாங்கள் குற்றவாளியை பிடிச்சேன்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ குற்றவாளிகள் கொலை பண்ண போகிறாங்கன்ற ஆம்ஸ்ட்ராங்கன்றது உங்களுக்கு ஏற்கனவே காவல்துறைக்கு தெரியுமா அப்படின்ற கேள்வி வருதா இல்லைங்களா?
ம். ம்.
இப்ப யாரோ ஒரு பெரிய ஒரு விஐபி வந்து இதுல தொடர்பு உள்ளவங்கன்னா அவங்க அரசியல் அதிகாரம் உள்ளவங்களா தானே இருக்க முடியும்.
நிச்சயம் அரசியல் அதிகாரம் மிக்க அது எம்எல்ஏக்களாக இருக்கலாம், எம்பிகள் இருக்கலாம், ஏன் அமைச்சராக கூட இருக்கலாம். ஏன்னா இது சாதாரணமான, ஏங்க ஒரு சாதாரணமான படுகொலைக்கு எந்த அளவுக்கு அதனுடைய பிரச்சனை எதிரொலிக்கின்றது தெரியும். ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அந்த ஆளுமையை கொண்டுட்டா உடனே போய் நம்ம சரண்டர் சொன்னால் ஸ்டேஷனே உள்ளே புகுந்தே கொண்டுடுவாங்கன்றது பயம் இருக்குமா இருக்காது?
ம். ஆமா.
இருக்குமா இருக்காதா?
ஆமா, கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது உடனே எப்படி சரண்டர் ஆவாங்க?
ம்.
கொஞ்சமாச்சும் திங்க் பண்ணி பாருங்க. டோட்டலாக இது வந்து நான் ஒரு ஒரு அதி உங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ணேன், நான் ஒரு உயர் அதிகாரிகிட்டே ஆர்குமெண்ட் பண்ணேன்.
ம்.
பண்ணும்போது எல்லாமே தப்பு தான் ரஹீம் அப்படின்ட்டு அவரே சொல்லிட்டார்.
ம். ம்.
இவங்க அதை வந்து நாங்கள் பிடிச்சேன்னு சொன்னதும் தப்பு தான், சரண்டர்னு சொன்னதும் தப்பு தான். போலீஸாக இவங்க என்ன பண்ணிருக்கணும், அப்படி சரண்டர் ஆகியிருந்தால் கூட அவங்க இவங்க என்ன பண்ணுவாங்க, யாருக்கும் தெரியாமல் அடுத்த நாள் காலையில் வேறு யாருன்னா ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி கோர்ட்டில் போய் சரண்டர் ஆக சொல்லி இவங்க ரெக்கவர் பண்ணியிருந்தாங்கன்னா போலீஸுக்கு இந்த கெட்ட பேர் வந்திருக்காருன்னு போலீஸ் அதிகாரிகளே சொல்கிறாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போது இது வந்து ஒரு அதிகாரம் மிக்க நபர்களால் வந்து இந்த வழக்கினுடைய அந்த குற்றவாளிகள் சரண்டர் ஆகியிருக்காங்கன்றது தான் எனக்கு அம்பலமாகுது.
இப்போ இந்த படுகொலைய திமுகவை சார்ந்தவர்கள் ஒரு பக்கம் இதை பாஜக பக்கம் திருப்பி வர பாக்குறாங்க. பாஜகவை சார்ந்தவர்கள் இங்க பாருங்க எத்தனை திமுகவுடைய வழக்கறிஞர்கள் பேர் இங்க இருக்கு பாருங்க, எத்தனை திமுகவுடைய நிர்வாகிகள் பேர் இங்க இருக்கு பாருங்க சொல்லிட்டு இப்ப திசை திருப்புறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இப்போ அந்த வழக்கறிஞர் ஒருத்தர் அருள்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க, அவர் திமுகவில் இருக்கலாம், அவர் அவர் ஆற்காடு சுரேஷனுடைய உறவினர்னு சொல்கிறாங்க.
திமுக. ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்றது நமக்கு தெரியாது.
ம்.
திமுக ஒரு அமைச்சர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ போட்டாலோ அல்ல அதெல்லாம் நம்ம வந்து ஒரு பெருசாக எடுக்க முடியாது. இப்போ நம்ம கூட இருக்க நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா நாளைக்கு அந்த குற்றத்தில் ஈடுபட்டாங்கன்னா அவருக்கு நமக்கு தொடர்புன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம். போட்டோ எடுத்து. ம்.
அதனால் நம்ம சொல்லணும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையும் எனக்கு தெரிஞ்சு ஆருத்ராவுடைய கை இருக்கா மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம்.
ஆருத்ரா வந்து ஏன் சொன்னால் ஏற்கனவே வந்து ரெடிஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டியனூர் பார்த்திபன் சொல்லி ஒருத்தர் அதிமுகவினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் இருந்தார். அவர் கூட படுகொலை செய்யப்பட்டார் படுகொலை செய்யப்பட்டார்.
ம்.
அவர் கூட வந்து என்னென்னா இந்த ஆருத்ரா கிட்ட வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு போய் பிரச்சனை பண்ணதான் கேள்விப்பட்டோம். பிரச்சனை பண்ண பிறகுதான் அவர் அங்கே கொல்ல கொல்லப்படுறாருன்ற ஒரு தகவல்.
திரு armstrong அவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பணத்தை வாங்கி கொடுத்தார்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போயிருக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
போயிருக்கலாம். அதுக்காக வந்து கொல்ல அதுக்காக கொலை செஞ்சுட்டு அதை வந்து கொலையை வந்து இப்போ என்னன்னு சொன்னால் பழிக்கு பழின்னு சொன்னதான். இப்போ ஆருத்ரா மேட்டருக்காக கொல்லப்பட்டார் ஆம்ஸ்ட்ராங்குன்னு சொன்னால் அது மிகப்பெரிய அரசியல் படுகொலை தானே. அது அது திமுகவுக்கு மிகப்பெரிய அவமானம் இல்லையா?
ம்.
மிகப்பெரிய அது ஒரு அது இது இல்லைங்களா?
ம்.
இப்போ அதனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை ஆற்காடு சுரேஷுக்கு பழிக்கு பழி அப்படின்றாங்க. நானும் சொல்கிறேன், ஆற்காடு சுரேஷுக்கு பழிக்கு பழின்னா அப்போ ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது இந்த விஷயம் சொல்லியிருக்கோம், armstrong பங்கு இருக்குன்னு.
ம்.
இல்லை அவரை கைது பண்ணல, அவர் செல்வாக்கு மிக்க நபர் அப்படி இப்படின்னு சொன்னா விட உங்களை மாதிரி இந்த மாதிரி ஊடகங்களாச்சும் அந்த மாதிரி செய்தி வந்திருக்குமா இல்லையா? இப்போ முந்தி அடிச்சுட்டு கொல்ல கொல்லப்பட்ட ஒன் ஹவர்லேயே வந்து ஒரு திமுக ஆதரவு ஊடகங்கள் ஒரு பெரிய ஆர்டிக்கலை எழுதுறாங்க,
ம்.
ஆற்காடு சுரேஷுக்கு பதிலுக்கு பதிலுன்னு சொல்லி.
ம்.
அப்போது அந்த ஊடகங்கள் எழுதியிருக்கணுமா இல்லையா?
ம்.
யாருமே எழுதலையே. இப்போ திடீர்னு இது எடுக்க என்னன்னா, ஒரு ரவுடி பையன் இன்னொரு ரவுடி பையன் கொன்னுட்டாங்க, இவன் அவனை கொன்னா அவன் இவனை கொன்னுட்டான் அப்படின்ற ஒரு ஒரு விதமான பிரச்சாரத்தை திமுக முன்னெடுக்குது. இதுதான் பா ரஞ்சித் கூட தெளிவாக சொல்லியிருக்காப்புல. இதில் நான் பல பேர் பல அறிக்கை கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரஞ்சித்துடைய அறிக்கை அந்த ட்வீட்டை பார்த்த ஒரு தெளிவான இது.
தெளிவா
அதாவது armstrong அண்ணனை வந்து அவர் சொல்கிறார், armstrong அண்ணனை வந்து ஒரு சமூக ஒரு விதமான ஒரு கட்டமைக்கிறது யார், ஒரு ஒரு குழு வந்து கட்டமைக்குது, அவர் ஒரு குற்றவாளி மாரி கட்டமைக்கிறாங்க.
ம்.
இது கொல்லப்பட்டதை விட இது ஒரு கொடூரமையாக இருக்கு இல்லையா?
ஏன்னா இது வரைக்கும் அவர் மேல எந்த விதமான கிரிமினல் கேசஸுமே இல்லை.
இல்லையே, நான் சொல்கிறேன், ரவுடின்றீங்க நீங்கள்.
ம்.
ஏற்கனவே பல கொலை கேஸ் இருக்கா,
இல்லை
கொலை முயற்சி வழக்கு இருக்கா?
இல்லை.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து அவரை ரவுடின்னு சொல்கிறாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல.
ம்.
ஒரு எக்ஸ் தளத்தில் நீங்கள் பார்த்தீங்க, ஃபேஸஸில் திமுக ஐடி விங்க அவன் ரவுடி பையங்க, அவனால துப்பாக்கியால் சுட்டு கொன்னு இருக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல.
ம்.
இப்போ திமுக ஆதரவு ஊடகங்கள் armstrong ஆற்காடு சுரேஷ்ன்ற விஷயம் தானே இன்ன வரையும் தலைப்புச் செய்தியை போட்டு வராங்க.
ம்.
இன்னைக்கு திமுகவை சேர்ந்த அந்த அருள் என்றவர் கைது செய்யப்பட்டாலும் இவர் வந்து அருள் இவர் அப்படின்றத விட இவர் வந்து அருள் வந்து வழக்கறிஞர் அருள் வந்து ஆற்காடு சுரேஷனுடைய உறவினர் தானே இப்போ தலை செய்தியை வந்து.
இப்போ இதே ஆருத்ரா இஷ்யூல பாஜக சார்ந்தவங்க பேர் இருக்கு, திமுக சார்ந்தவங்க பேர் இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது இவருக்கு மட்டும் இது எப்படி இது?
ஏங்க ஆறு நீங்கள் ஒரு வழக்கறிஞர் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு மனு போடுங்க, நான் கேட்குறேன் ஆருத்ரா வழக்கு என்ன ஆச்சு?
ம்.
அந்த வழக்கில் வந்து எல்லாரையும் கைது பண்ணாங்க சில பேரை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, ஏதோ அஞ்சு கோடி பத்து கோடி நூறு கோடி இரநூறு கோடி தான் இல்லையா?
ம்.
குறைஞ்சது நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி கிட்ட கிட்ட இருக்கின்றாங்க இல்லையா மக்களுடைய பணம்.
ஐயாயிரம் கோடின்றாங்க. ம்.
அப்போ ஏன் இதில் வந்து திமுகவில் ஆளுங்கட்சியினுடைய மிகப்பெரிய முக்கியமான ஆளுமைகள் இறங்கி இந்த விஷயத்தில் பஞ்சாயத்து பண்ணியிருக்கலாம். அப்போது இது இது போன்ற ஆளுமை மிக்க நபர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கும்போது போட்டு தந்ததுக்கு கூட வாய்ப்பு இருக்குது இல்லையா? நீங்கள் அதை கூட பார்க்கலாம் இல்லையா?
புரியுது புரியுது எனக்கு.
ம்.
ஏன்னா சாதாரணமான ஒரு ஒரு பத்து நூறு கோடி ரூபாய் மேட்ருன்னா திமுக காரன் இன்வால்வ் இல்லாமல் நடக்கிறது இல்லைன்னும் போது ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி அப்படின்னும் போது நிச்சயம் அதில் வந்து ஆளுங்கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் ஈடுபட்டிருக்காங்க.
ம். ம்.
அதில் இவங்கெல்லாம் தலைவலியாக இருக்காங்க அப்படின்றதுக்காக செஞ்சுட்டு இப்போ ஆற்காடு சுரேஷ் விஷயத்தை கொண்டு வந்து இப்போ ஆற்காடு அவனுக்கு என்ன ஆற்காடு சுரேஷ் இப்போ அந்த சரண்டான பசங்களுக்கு என்ன, அந்த நபர்களுக்கு என்ன, நீ போய் சரண்டர் ஆகிடு மட்டும் பார்த்துக்கோ, உனக்கு என்ன தேவையோ செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னால் சரண்டராக தயாராக இருக்கு இல்லையா?
ம்.
இதேமாதிரி பல வழக்குகளில் இப்படி வந்து கொலை செஞ்சவனும் சரண்டரானவன் எவனும் இருக்கான் இல்லைங்களா?
இதை நீங்க அரசியல் படுகொலையா தான் பாக்குறீங்க.
என்னுடைய பொறுத்தவரை நூறு விழுக்காடு இது ஒரு அரசியல் படுகொலையாக தான் நான் பார்க்குறேன். நான் ஆற்காடு சுரேஷுக்கு நான் தான் இவ்வளோ விவரம் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நீங்கள் நம்பலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆற்காடு சுரேஷ் சம்மந்தமே இல்லை.
ஆற்காடு சுரேஷ் ஏன் கொல்லப்பட்டார்ன்றதுக்கு காரணம் சொல்லிட்டேன். அதுக்கு உண்டான குற்ற குற்றம் சாட்டப்பட்டு அவங்க குற்றவாளி சிறையிலேருந்து ஜாமீனில் கூட வெளியே வந்துட்டாங்க.
ம்.
மறுபடியும் இன்னொரு வழக்கில் அவங்களுக்கு கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருக்காங்க, குண்டாஸ் போட்டிருக்காங்க. அப்போ இத்தனை விவரங்கள் இருந்து கூட அப்போ ஆற்காடு சுரேஷ் வந்து கொலைக்கு பதில் armstrong கொலைன்றது தான் என்னால் ஜீர்ணிக்க முடியல. அதோட நாங்களே கொண்டுட்டோம்னு திமுக காரன் சொன்னாலும் ஒரு லாஜிக்காக நான் வந்து என்ன பண்ணேன், எனக்கு மனசாட்சி ஆறிடும்.
ஓகேண்ணா. நீங்க சொல்லும் போது.